என்ன லிங்கம், உன்னோட வாழ்க்கை எப்படி ஆகி போச்சு. அது நினைக்கும் போதெல்லாம் மனசு குமுறுதுயா. உனக்கு குமுறுதா இல்ல நீ குலுங்கி குலுங்கி சிரிக்கிறியான்னு எனக்கு எல்லாம் தெரியுது.
அவரு அப்படிதானா? ஆனா நாங்க அப்படி இல்லைண்ணா.
ஏண்டா அந்த ஆளு கூட வாய் குலுங்கி குலுங்கின்னு சிரிக்கிறான்டா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க பாருங்களேன், ஒன்னா நம்பர் கேடி பயல்கடா ரெண்டு பேரும்.
சரிவியா விடியா விடியா. அதனால என்னப்ப
யோ தயவு செஞ்சு சிரிக்காதீங்க, நான் ஏன் நொந்து போய் வந்திருக்கியா?
நொந்து போய் இல்லைன்னா வெந்து போய் வந்திருக்கீங்க. ஐயோ, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
நீ சொல்லு, அது நான் தப்பா நினைக்கிறது நினைக்காதது இருக்கு.
யோ, நானும் பாக்குறையா, உனக்கு நேரமே சரியில்லை.
உங்க கூட எல்லாம் என்னைக்கு கூட்டு நாட்டு பண்ணானோ அன்னையில இருந்தே எனக்கு நேரம் சரியில்லைதான்.
இது தேவையா உங்களுக்கு? அண்ணே, நான் சொல்றதை கேளுங்கண்ணே.
சொல்லி தொலைங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்ல என் தலையில எழுதி இருக்கு.
நான் நினைக்கிறேன் உங்க பொண்டாட்டி செத்ததுல இருந்தே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே கெட்டதாவே நடக்குது. வீட்டுக்குள்ள இருக்கும் போதே இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா இன்னும் நீங்க வெளியே வந்திருக்கீங்களே, இனிமே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடக்கும் அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குனே.
டேய் அவிஞ்சு போய் இருக்கேன்டா, மேற்கொண்டு வெந்த புண்ணு வியாட பாச்சாதடா. நான் இப்படி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. உங்க பொண்டாட்டி செத்து ஆவியா உங்க கூடயே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நீங்க அவங்க உசுரோட இருக்கும் போதெல்லாம் என்னென்ன பாவம் பண்ணீங்களோ அதெல்லாம் இப்ப வெடியா வந்து வெடிக்குதுன்னு. யோ என்னையா சொல்ற?
பாய் சொல்றதும் சரிதான். ஒருவேளை உங்க பொண்டாட்டியோட ஆத்மா வீட்டுக்குள்ளேயே சுத்தி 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 வருமோ, உங்களை போட்டு தள்ளணும்னு நினைக்குமோ? அதனாலதான் நீங்க கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வர மாதிரி மொத்த இடத்துலயும் சும்மா பட்டீர் பட்டீர்னு வெடிக்குதோ.
யோ ஏற்கனவே பயத்துல இருக்கையா, இதுல நீங்க வேற பயமுறுத்துறீங்களேயா.
ஆமாண்ணே, நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி இறந்தவங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருவாங்களாமா. யார் அவங்களுக்கு கெட்டது பண்றாங்களோ அவங்கள போட்டு தள்ளிடுவாங்களாமா. அதுவும் துடி துடிக்க. அந்த மாதிரி உங்களை இது அந்த அக்காவை படுத்தின பாட்டுக்கு துடிக்க துடிக்க வச்சு செய்வாங்களோ.
சிரிகாந்தி, நீ சிரிக்கிறதோட நிறுத்திக்கணும். என் வாழ்க்கையை சிரிக்க அடிக்கணும்னு நினைக்காத, அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
சரி சரி விடுங்கய்யா. சரியா, இப்ப நீ என்னதையா பண்ண முடிவு பண்ணியிருக்க?
நான் என்னத்த முடிவு பண்ணுவேன்? கடையில வாங்கி திங்கலான்னு பார்த்தா காசு கட்டுப்படி ஆகணும்னு சொல்லி வீட்டுல பொங்கி திங்கலான்னு பார்த்தா குக்கர் வெடிக்குது, அடுப்பு பத்திக்கிட்டு எரியுது, வீட்டுல எதுவுமே செய்ய முடியலையா.
சரி, இதுக்கெல்லாம் ஒரே வழி, ஒரு வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வரணும். வேலைக்காரி வந்தாங்கன்னா எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க. நீ உன் பொண்டாட்டி இருக்கும்போது எப்படி ஜாலியா இருந்தியோ அந்த மாதிரி இருந்துட்டு போகலாம். என்ன சொல்ற?
ஏழக்காரியா?
அதெல்லாம் நிறைய செலவாகுமே.
ஏன்னா செலவெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கறி போய் தீஞ்சு கறி கொட்டை மாதிரி தான் வெளியே வருவீங்க. அதனால ஒரு வேலைக்காரியை வச்சுக்கோங்க, அதுதான் சரி.
ஆமையா, வாழ்ற காலத்துல சொர்க்க மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். இப்படி ஏன்டா வாழறோன்ற மாதிரி வாழ்ந்துட்டு போக கூடாது. அதுக்காக நாங்க சொல்றோம். சரி, வேலைக்கெல்லாம் எப்படி காசு கேட்பாங்க?
வெறும் 20,000 ரூபாய் தான். அதை கொடுத்தீங்கன்னா வேலை தாறுமாறா நடக்கும்.
20,000 ரூபாய் காசையும் கொடுக்கணும். சரி, மளிகை ஜாமான் அவங்களே வாங்கிக்குவாங்களா இல்ல அதை நம்ம வாங்கி கொடுக்கணுமா?
20,000 ரூபானா வேலை செய்யற கூலி மட்டும்தான், மத்ததெல்லாம் நீ தான் வாங்கி போடணும்.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதியா. ஏன் ஒரு ஆளுக்கு 20,000 ரூபாய் சம்பளம் வச்சு இது பண்ண முடியுமா? சரியா, 10,000 ரூபாய் உனக்கு கட்டுப்படி ஆகுமா? 10,000 ரூபாயா?
ஏன்னா 10,000 ரூபாய்க்கும் கம்மியாலாம் யாரும் வீட்டு வேலைக்கெல்லாம் வரமாட்டாங்க. அதனால சேர்ந்துக்கங்க, அவ்வளவுதான்.
சரியா, அப்படியாவது ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. நாளைக்கே வீட்டு வேலைக்கு ஆளை வர வைக்கிறேன். தினமும் நீ சந்தோஷமா இருக்கலாம், சரியா? முதல்ல நீங்களாம் சேர்த்து ஒரு ஆள் அனுப்புங்க. நான் சந்தோஷமா இருக்கிறதும் குழிக்குள்ள இறங்குறதும் அப்புறம் சொல்றேன்.
போயா, வர வர போல நீ சூப்பரா காமெடி பண்ற. துருவா, நீயா? என்னடா துருவா இங்க வந்திருக்கீங்க, அங்க இல்லாம? எப்ப வந்தீங்க எனக்கு தெரியாம?
என்ன பேசுறேனே எனக்கு புரியல. ஓ அப்படியா, சரி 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 சரி. சாப்பிட்டீங்களா? அச்சோ, சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கு கோவம் வருதா? சாப்பிட பிடிக்க மாட்டேங்குதோ?
அத்தை, இந்த செயின் தானே கேட்டீங்க?
ஆமா மாமா, இதே தான் கேட்டேன்.
சரி த.
துரை தான் இந்த செயினை போடவே மாட்டேங்கிறானே, பெருசா இருக்கு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி நிரஞ்சனுக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர சொன்னேன்.
ஓ சரிங்க அத்தை.
எம்மாடி, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. மா புருஷனுக்கு வாங்கி கொடுத்தது இப்போ நிரஞ்சனுக்கு கொடுக்குறாங்கன்னு.
ஐயோ அத்தை, என்னமோ நான் வீட்ல இருந்து கொண்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இங்க நான் வேலைக்கு கூட போய் எதுவும் சம்பாரிச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்கிட்ட போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்க போய் கொடுங்க. அது சும்மா வீட்டுல பூட்டியே தான் கிடக்குது, ஒருத்தருக்காவது பிரயோஜனமா இருக்கட்டும்.
<laughs> சரிம்மா.
என்னம்மா என்ன பண்றீங்க?
இந்த செயின் நிரஞ்சன் கழுத்தில் போட்டு விடுவோம், கழுத்து மொட்டையாக இருக்கேன்னு தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன்.
எதுக்கு இந்த செயினை கொடுத்துக்கிட்டு புதுசாக தான் கடையில் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்போமே.
அது ஞாபகமே இல்லைங்க. இது சும்மா தானே இருக்குன்னு தான் இதை போட்டு விடலான்னு பார்த்தேன்.
சரி, இப்போதைக்கு போட்டு விடுங்க, அப்புறமேட்டுக்கு எதுவும் கூட வாங்கி புதுசு போட்டு வைக்கலாம்.
ஆ சரிங்க. சரி, நிரஞ்சனுக்கு நான் இதை போட்டு விட்டு வரேன், இருங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. கிச்சு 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 கிச்சு.
எப்படி சிரிக்கிறான் பாரு. கிச்சு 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 கிச்சு.
அட பாவி, படிக்கிற பையனை படிக்க விடாம இங்க வந்து ஆடிட்டு இருக்கியா? உன்னை வீடு முழுக்க நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் துருவாவை காணோம்னு.
பெரியம்மா என்கிட்ட தான் இருக்கான்.
உன்னை படிக்க விட மாட்டான், நான் போகும்போது தூக்கிட்டு போறேன். சரி, கழுத்தை காட்டியா இதை போட்டு விடுறேன்.
ஐயோ பெரியம்மா, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் பெரியம்மா.
கம்முன்னு இருக்குன்னு சொல்லிட்டேன், அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு கழுத்தை காட்டு.
ஐயோ சத்தியமா பெரியம்மா, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் பெரியம்மா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இப்ப எப்படி இருக்கு கழுத்துக்கு? அழகா இருக்கு.
ஏங்க பெரியம்மா இதெல்லாம் தம்பிக்கு போட்டு விடலாம்.
கம்முன்னு இருன்னு சொல்லிட்டேன், சரியா? எதுவும் அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லக்கூடாது, இது வா வீடு, சரியா? படி துருவா, வாங்க நம்ம அங்க போவோம். சித்தப்பா படிக்கட்டும். பாத்தியா, என்ன தவிர மத்த எல்லாத்துக்கிட்டையும் ஒட்டிக்குவானே. நான் என்னடா பண்ண உன்னைய? தீதியா இரு, உனக்கு குச்ச எடுத்துட்டு வரேன் இரு இன்னைக்கு.
ஏண்டா புள்ள பசிக்குதுன்றா, அவளும் உள்ள போயிட்டா. புள்ளைக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு வாங்கி கொடுங்கடா.
அன்பு பசி வந்துருச்சாடா?
பசி வந்துருச்சாவா? பசி வந்துட்டு புள்ள எப்படி இருக்குன்னு பாரு, துவண்டு போச்சு.
சரி வா சாப்பிட போவோம்.
அத்திக்கு பாப்பாக்குலாம்.
எல்லாத்துக்கும் வரும்போது வாங்கிட்டு வருவோம் சரியா? நீ சாப்பிட்டு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வருவோம் வரியா?
சரிப்பா.
அம்மா உங்களுக்கு என்னம்மா வாங்கிட்டு வரட்டும்?
இங்கிட்டு என்ன கிடைக்கும்?
என்ன இட்லி தோசை ஏதாவது இருக்கும்.
சரி, எனக்கு இது 2 இட்லி வாங்கிக்கியா, உள்ள அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடு.
ஆ சரிம்மா சரிம்மா.
இங்கதான் இருக்காங்க எல்லாரும், அப்படியே போகாத. அம்மா ரவி.
அடடே வாங்க வாங்க.
வாங்கம்மா, அங்க ஊர்ல இருந்து யாருமே வரலன்னு நினைச்சேன், நீங்களாவது வந்து பாக்குறீங்களே, வாங்க வாங்க.
இல்லம்மா, நேற்று சொன்னோம், அப்புறம் வந்திருப்போம். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை ஆகி போச்சு. அப்புறம் ராத்திரி மழை வேற வந்துருச்சு பார்த்தீங்களா? அதனால தான் சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இவருக்கும் லீவு, சரி ரெண்டு பேரும் வந்து ஒரே இதாக பார்த்துட்டு போயிடலான்ட்டு தான் வந்தோம்.
சரிம்மா சரிம்மா.
பாப்பா அழகா இருக்கா?
நல்லா இருக்கான்னு கேளு, என்ன அழகா இருக்கான்னு கேட்டுட்டு இருக்க லூசு.
பாப்பா நல்லா இருக்காங்க. பாப்பா நல்லாவே இருக்கானா உள்ள இருக்காங்க.
ஏமா பங்கஜத்துக்கிட்ட எல்லாம் சொன்னீங்களாமா?
சொன்னேம்மா சொன்னேன்.
எல்லாரும் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம். யார் இருக்கா? அப்பங்காரனும் வரல, அம்மாவும் இல்லை, தம்பிக்காரனும் வந்து பார்க்கல. யாராவது ஒருத்தர் பார்த்தா அந்த புள்ளைக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல.
ஆ சொல்கிறேம்மா சொல்கிறேன். அவங்களாம் எங்கே இருக்காங்க?
உள்ள ரூம்ல தான் இருக்காங்க. பாப்பா எங்க வச்சிருக்காங்க? கொடுத்துட்டாங்க, அங்க ரூம்ல தான் வச்சிருக்காங்க. அப்படியா? ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்.
சரி இருங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எந்த ரூம்ல இருக்கு?
இந்த 103 அந்த எதிர்த்த ரூம் தாக்கா.
ஆ சரிப்பா சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன். சரி இருங்க.
ஆ சரிங்க, போய் பார்த்துட்டு வாங்க. வெறுங்கையோடையா போய் புள்ளைய பாக்குறது? துணி எதுவும் எடுத்துட்டு வரேன்.
அவ பண்ணின வேலைக்கு எனக்கு கோவம் தான் வரும். வா, கையில் 100 ரூபா கையில் வச்சு கொடுத்துட்டு பாப்பாவை பார்த்துட்டு வருவோம்.
சரிடா, நீ நின்னுக்கிட்டு இருக்காத, போ, புள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வா.
ஆ சரிம்மா, போயிட்டு வரோம். கொஞ்சம் தூங்குற மாதிரி இருக்கா? இப்ப வேணா மகா பக்கத்துல வச்சு பாப்போமா? மகா இப்ப வேணா பாக்குறியா?
எதுக்குங்க அவ என் பக்கத்துல வந்தாலே அழுவுறா, அப்புறம் எதுக்கு நான் தூக்கிக்கிட்டு?
ஏய் இப்ப எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க? சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்?
ஆ?
சரிடா, கோவப்படாத விடு.
அப்புறம் என்னக்கா, நானும் சொல்லிட்டு இருக்கல, நம்ம என்ன சொல்லி கொடுத்தோமா? உங்க அம்மாட்ட பேசக்கூடாது, உங்க அம்மா கிட்ட போக கூடாது, வைக்க கூடாதுன்னு ஏதோ ஒண்ணு சொன்னோமா? இப்பதான் கையில கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதுக்குள்ள வச்சாலே கத்துறா. நான் என்னமோ வந்துட்டு வேணும்னு கொடுக்க விடாம பண்ற மாதிரி என்ன பேசினா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
அடடடடா, என்ன சத்தம்? அடடே வாமுதா, வாருமுகம். பிள்ளைய பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்திருக்கோம், சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? சரி சரி சரி, தங்கத்தை கொடுங்க, நாங்க தங்கத்தை பார்க்கறதுக்கு தான் ஒடியாந்துருக்கோம். வாங்கம்மா, வந்து பாருங்க வாங்க.
அப்படியே போவாத, மகாவை ஒரு வார்த்தை கேட்டுட்டு போ.
என்ன மகா, உடம்பு பரவாயில்லையப்போ? ஏதோ இருக்கேங்கக்கா. ஏன் சோகம்?
அது ஒண்ணும் இல்லைங்க, ஆப்ரேஷன் பண்ணோம்ல அதனால அப்படி. நீங்க வாங்க, வந்து பாருங்க வாங்க.
தங்கத்தை குடியா குடியா.
புடிச்சுக்கோங்கக்கா.
அச்சச்சோ, முழிச்சிட்டாளே தங்கம். ஓ, இங்க வாயா, வந்து பாரியா.
அடடா, தங்கம் எம்பிட்டு அழகா இருக்குது. நம்ம வீட்லயும் நீ ஒண்ணு பெத்து வச்சிருக்கே, கரு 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 கருன்னு ஏதோ கறி கொட்டை மாதிரி. இது மாதிரி எம்பிட்டு அழகா இருக்குன்னு.
யாரே பையனை பத்தி ஏதாவது சொன்னு வச்சுக்க, பொக்குன்னு போட்டுருவேன்.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் உங்க சண்டையில என் மருமகளை கீழே போட்டுறாதீங்க.
சும்மாமா, சும்மா சும்மா.
ஐயோ, பாக்குறதுக்கு அப்படியே பத்திரகாளி அக்கா கண்ணு மூக்கு வாயில் அதே மாதிரிதான். ஐயோ, உரிச்சு வச்சிருக்கிறா.
ஆமாங்கக்கா.
உண்மையை சொல்ல போகணும்னா மகா ஜாடை இல்ல, சந்தோஷ் ஜாடை இல்ல, அச்சசல் எங்க பத்திரகாளி அக்கா தான் போங்க.
பரவாயில்லைங்க, உங்ககிட்ட கண்ணு முழிச்சும் அழாம அப்படியே இருக்கா பாருங்க.
எங்க பத்திரகாளி அக்கா என் கூட தானே இருப்பாங்க, அதனால அப்படித்தான். ஏன் தங்கம்?
ஏக்கா அப்படியே கொஞ்சம் மகாட்ட கொஞ்சம் கொடுங்களே.
மகா இந்தாமா. ஐயோ, ஏன் அப்படி அழுவுறா? வீச்சு வீச்சுன்னு பயமா இருக்கே. இப்ப அழுகைய காணோம். ஐயோ, என்னது இது? இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா. என்னை அண்ணன் கூட விட மாட்டேங்கிறா, மூஞ்ச கூட என்னால பார்க்க முடியல. என்னப்பா இது, போவே மாட்டேங்கிறா, இப்படி அழுவுறாளே, தேம்பி தேம்பி அழுவுறா.
அதாக்கா எங்களுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. சந்தோஷம்தான் கொடுத்தும் பாக்குறான், மகா கிட்ட போனா அழுகுறான், எங்க கிட்ட எல்லாம் இருந்துக்கிறா. என்ன பண்றதுன்னே எங்களுக்கு ஒன்றும் தெரியலக்கா.
ஐயோ, இது என்ன புது கூத்தா இருக்குது? எல்லா வீட்லயும் பிள்ளைங்க முதல்ல அம்மா கிட்ட ஓட்டிக்குங்க, மத்தவங்க கிட்ட போவே போகாதுங்க. இது வித்தியாசமா இருக்கே.
ஒருவேளை குழந்தைக்கு மாத்திக்கிட்டு தூக்கிட்டு வந்திருப்பீங்களோ
ஏ சொட்ட, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச, வாய மூடியா.
என்னன்னு எங்களுக்கு ஒன்னும் புரியலக்கா. மகா கிட்ட மட்டும் போவே மாட்டேங்கிறா, அழுதுகிட்டே. என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்படி அம்மா கிட்ட ஓட்டலன்னா அப்புறம் எப்படி வயிற்றுக்கு காணும்? பால் இல்லாம என்ன பண்றது?
டாக்டருமே வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. பக்கத்துல நெருங்க விட மாட்டிக்கிறா.
ஒரு கையை கூட பட விட மாட்டேங்கிறா, அந்த மாதிரி கத்துறா. எனக்கு எப்படி கஷ்டமா இருக்கு தெரியுமா?
மகா, என்னை இது நீ தப்பா எடுத்துக்காதம்மா. என் மனசுல பட்டதை நான் சொல்றேன். அன்னைக்கு இப்படித்தான் உன்னைய நெருங்க வரும்போது நீயும் உங்க அம்மாவை பேசின. உங்க அம்மாவும் இப்படித்தான் என்கிட்ட சொல்லி அழுதாங்க. எத்தனை நாள் அப்படி அழுதுருப்பாங்க தெரியுமா? ராத்திரியெல்லாம் அவங்க நிம்மதியான சோறு தண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த வழியை உன் புள்ள பண்ணும்போது உனக்கு புரியுது. சரி விடு, என்ன பண்றது, ஏதோ நேரங்காலம் அப்படி இருக்கு, அதெல்லாம் சேர்ந்துக்கோ. ஏதோ என்னமோ மாதிரி இருக்கு, விடு விடு, சரியா?
அது ஆஸ்பத்திரியில இருந்து வா நாத்தெல்லாம் அடிக்குதுல, அதனால இது இது போகாம இருக்கும். வீட்டுக்கு போனா சரியாயிரும் விடுங்க.
அதைத்தாக்கா நாங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இருக்கோம். ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் கூட வீட்டில் கூட வச்சுக்கலாம். இப்படி போகலன்னா என்ன பண்ணுறது?
ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னுவாங்களே, எல்லா காயும் அதெல்லாம் கொடுத்து பழக்கிட்டீங்களா?
இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுறது, ஒட்ட மாட்டிக்கிறாளே.
சரி விடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஒருவேளை பங்கஜ அக்கா கிட்ட தான் இதை பற்றி சொல்லணும். அந்த கதை ஏதாவது ஒன்று பண்ணும்.